14 லட்சம் செலவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யானைக்கு வந்து சிலை வந்து வச்சுருக்காங்க. அந்த சிலை வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறதான் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் வந்து Mr. Prathap Studio YouTube சேனலுக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். மன்னார்குடியில் வந்து பார்த்திங்கன்னா ராஜகோபாலசாமி கோயில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 54 வருஷமாக வந்து ஒரு யானை வந்து ஆன்மீக பணி வந்து செஞ்சுட்டு இருந்திருக்கு. இந்த யானை வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா செங்கமலம். இந்த யானை வந்து பார்த்திங்கன்னா 2002 வந்து இறந்துருச்சு. இந்த யானையினுடைய பணியை போற்றும் வகையில் பார்த்திங்கன்னா இந்த ராஜகோபால சுவாமி கோயில் நிர்வாகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த யானையை வந்து பெருமைப்படுத்தும் விதத்தில் கிட்டத்தட்ட 14 லட்சம் ரூபாய் செலவில் வந்து 5.75 அடி உயரமும் 12 அடி நீளமும் 12 டன் எடை இருக்கிற மாதிரி வந்து ஒரு சிலையை வந்து அந்த யானைக்கு வந்து பெருமை போற்றும் வகையில் வந்து வச்சுருக்காங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா 55 லட்சம் செலவில் வந்து மணிமண்டபம் வந்து நாங்கள் கட்டுறோம், அதுக்கான இடத்தை வந்து நாங்கள் தேர்வு வந்து செஞ்சிட்ருக்கோம் அப்படின்ட்டு வந்து இந்த மன்னார்குடியில் இருக்க ராஜகோபாலசாமி கோயில் நிர்வாகம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலுடைய நிர்வாகத்தினுடைய செயல் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நாம் இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம். Thank you so much friends.